Welcome to Shasha T V. மூன்று சிறிய நண்பர்களின் கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகிய கிராமத்தில் மூன்று சிறிய நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் பெயர் முகில், அனு, வீரன். மூவரும் மாலை நேரங்களில் ஒன்றாக விளையாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அப்பொழுது வீரன் ஒரு மரத்தில் ஏறி ஒரு பழத்தை பறித்தான். அந்த பழம் வித்தியாசமாக இருந்தது. இது என்ன பழம் என்று யோசித்தான். அந்த பழத்தை அணுவுக்கும் முகிலுக்கும் சாப்பிட எடுத்துச் சென்றான். மூவரும் அந்த பழத்தை ரசித்து ருசித்து சாப்பிட்டனர். அப்பொழுது அங்கே ஒரு மாயம் நிகழ்ந்தது. அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. பயத்தில் மூவரும் உறைந்தனர். செய்வதறியாமல் மூவரும் தவித்தனர். அப்பொழுது மூவரும் ஒரு மந்திர கதவின் முன்னே தானாக வந்து நின்றனர்.
எப்பொழுதும் திறக்கப்படாத கதவா இது? பார்க்கவே பயமாக இருக்கிறதே. திறந்துதான் பார்க்கலாம், அதில் என்ன இருக்கிறதென்று. ஒரே ஆர்வமாக இருக்கிறது.
அனு கொஞ்சம் பயந்தாள். மூவரும் ஒருவரின் கை ஒருவரை பிடித்து அந்த கதவை திறக்க முயன்றனர்.
ஐயோ, இந்த கதவு மிகவும் பலமாக உள்ளது, திறக்கவே முடியவில்லை. எப்படி திறக்கப் போகிறோம்?
ஒரு வழியாக அந்த கதவு திறக்க அவர்கள் மூவரும் ஒரு மாய உலகத்தில் நுழைந்தனர். அந்த உலகத்தில் எல்லாம் வண்ணமயமாக வித்தியாசமாக தோன்றின. வித்தியாசமான வண்ணமயமான மலைகள் மிகவும் அழகாக இருந்தது. அங்கிருந்த பூக்களும் மிகவும் வண்ணமயமாக இருந்தன. மூவரும் அதை பார்த்து ரசி அங்கிருந்த பறவைகளும் மிகவும் வண்ணமயமாக இருந்தனர். மூவரும் அதை பார்த்து ரசித்தனர். ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்வது போல் இருந்தன. இது எப்படி சாத்தியமாகிறது என அனு வியப்புடன் கேட்டாள். முகிலும் மிகவும் வியப்புடன் கேட்டான். அப்பொழுது அவர்கள் முன் ஒரு யானை தோன்றியது. அந்த யானை பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமாக இருந்தது. மூவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அப்போது அந்த யானை பேசத் தொடங்கியது. நீங்கள் மூவரும் இங்கே எப்படி வந்தீர்கள் என்று கேட்டது. அதற்கு அவர்கள் அந்த பழத்தின் விஷயத்தை சொன்னார்கள். அது ஒரு மந்திர பழம். அந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டதால் இங்கிருந்து நீங்கள் திரும்பி போக முடியாது என யானை தொடர்ந்தது. நானும் உங்களைப் போல் இங்கே வந்து மாட்டிக்கொண்டவள்தான். ஏதாவது செய்து நாம் நால்வரும் தப்பிக்க முயற்சி செய்வோம். ஆனால் இங்கிருந்து தப்பித்து செல்வது மிகவும் கடினம். தப்பித்து செல்ல வழியே இல்லை. எனக்கு தெரிந்து இங்கிருந்து செல்வது என்பது முடியாத காரியம் என்று யானை கூறியது.
மீனா கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பித்தாள். மூவரும் அவளுக்கு ஆறுதல் கூறினர். அப்பொழுது யானை, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. நான் கூறும் யோசனையை நீங்கள் கேட்டால் இந்த மாய உலகத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று கூறியது. அவர்கள் மூவரும் என்ன யோசனை என்று கேட்டனர். நீங்கள் ஒரு நல்ல செயல் செய்ய வேண்டும் என்று யானை கூறியது. என்ன நல்ல செயல் என்று மூவரும் கேட்டனர். நம்மை போல் மாட்டியிருக்கும் ஒருவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று யானை கூறியது. மூவரும் யோசித்து சரி என்று தலையாட்டினர். மூவரும் அவ்வழியே மிகவும் பயத்துடன் நடக்கத் தொடங்கினர். அப்பொழுது வழியில் அவர்கள் ஒரு அழுகும் பாறையை கண்டனர். நம்மை போலவே இந்த பாறையும் இங்கு வந்து மாட்டிக்கொண்டது போல, வாருங்கள் நாம் மூவரும் இதற்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று பார்ப்போம் என்று கூறினர். அப்போது பாறை கூறியது, உங்கள் மூவரில் ஒருவர் என்னை தொட்டால்தான் நான் என் பழைய நிலைமைக்கு திரும்ப முடியும் என்று கூறியது. அந்த பாறையை தொட்டவுடன் அது பொம்மையாக மாறியது. அவர்கள் அந்த பொம்மையை கையில் எடுத்து கொண்டனர். அந்த பொம்மையும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவர்களும் மிகவும் சந்தோஷமடைந்தனர். நாம் மூவரும் ஒரு உதவி செய்துவிட்டோம் என்று மூவரும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அப்போது அந்த யானை மிகவும் சந்தோஷத்துடன் அவர்கள் முன் ஓடி வந்தது.
நீங்கள் மூவரும் நல்ல காரியம் செய்திருக்கிறீர்கள். இப்போது நாம் வெளியே செல்லலாம் என்று அந்த யானை கூறியது. அவர்களுக்கு முன் அந்த கதவு வந்து தோன்றியது. கதவு மெல்ல திறக்க அவர்கள் மூவரும் அந்த கதவுக்குள் சென்றனர். இப்போது அவர்கள் அவர்களின் கிராமத்துக்கு வந்தனர். மூவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் விளையாடத் தொடங்கினர்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. குழந்தைங்களே, இது போல் நீங்க ஒற்றுமையோடு இருங்கள்.
ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.